ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த ஒரு அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் ஊழல் அல்லது லஞ்சம் தொடர்பான சாத்துதல்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுடைய பணிப்பொறுப்பு லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான தவறுகளை விசாரணை செய்தல் மற்றும் வழக்கு தொடர்வதுடன் நாடு முழுவதும் லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்காக ஊழல் எதிர்ப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்தல் மற்றும் ஒழுங்குமுறைப்படுத்தல் வரைக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் இலங்கை சமூகத்தை விழுமிய ரீதியான அபிவிருத்தி மட்டத்துக்கு உயர்த்துவதற்கு முயற்சிக்கப்படுவதுடன் அனைத்து பிரிவுகளையும் உள்வாங்கிக் கொண்டு பலம் வாய்ந்த ஊழல் எதிர்ப்பு கொள்கையை தயாரித்து அமல்படுத்த வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சம சமவாயத்தில் விதிக்கப்பட்டுள்ளவாறு தேசிய ஊழல் எதிர்ப்பு பணிச்சட்டகம் ஒன்றை தயாரித்து அமல்படுத்த வேண்டிய தேவையும் சர்வதேச ரீதியாக உள்ள ஒரு சில கடப்பாடுகளை நிறைவேற்றுவதற்காக பலம் வாய்ந்த ஊழல் எதிர்ப்பு பணிச்சட்டகம் ஒன்றை அமல்படுத்த வேண்டியும் உள்ளது. ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சமய சமவாயத்தில் ஐந்தாம் உறுப்புரையினுடைய உறுப்புரையின் கீழ் கடப்பாடுகளுக்கு இணங்க இலங்கையினுடைய லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான முதலாவது தேசிய செயற்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறித்த செயற்பாட்டு திட்டத்தை மீளாய்வு செய்து உள்நாட்டு மற்றும் சர்வதேச பங்காளர்களுடைய பங்கேற்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் காலப்பகுதிக்கான புதிய ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்பாட்டு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க அமைச்சுக்கள், திணைக்களங்கள், அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் ஏற்புடைய அனைத்து தரப்பினருடைய ஒத்துழைப்புடன் ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் அமல்படுத்துவதற்காக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது.